கமல் உள்ளிட்ட பல்வேறு முன்னணி நடிகர்கள் நடித்து வெளியாகி பெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் தான் விக்ரம் எனப்படுகின்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தின் இறுதி கட்டத்தில் சூர்யா அவர்கள் சிறப்பு தோற்றத்திலே வந்திருப்பார். அப்போது ரோலெக்ஸ் என்று கூப்பிடுகின்ற போது கோல்மி சார் என்று சொல்லி கூப்பிட சொல்லி சொல்லுவார். அந்த காட்சி அல்லது அந்த வசனம் என்பது மிக பிரபலமானது. அதற்கு பிறகாக அதே வசனம் பிரபலமானது எப்படி என்று கேட்டால், இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனை வெளியே வருகின்ற போது Archuna அவர்கள் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் பணியாற்றுகின்றவர் என்று நினைக்கின்றேன். அங்கு பணியாற்றுகின்ற வைத்தியர் ஒருவரிடம் பேசுகின்ற போது கோல்மி சார் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். அது மிகவும் வைரலாக பரவியது. அதனை பல ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருந்தது. எனவே அப்போது அந்த அதை வெளிப்படுத்துகின்ற போதே இவ்வாறு அந்த ஆடியோவை அவர் வெளியிடுகின்றார். அதனை ஊடகங்கள் வெளியிடுவது என்பது சரியான முறை அல்ல. அதில் பெரிதாக எதுவுமே தவறாக நடத்தப்பட்டதாக இல்லை என்கின்ற கருத்தை பலரும் முன்வைத்திருந்தார்கள். இப்படியான சூழ்நிலையில் அந்த சேர் என்கின்ற, அதாவது கோல்மி சேர் என்கின்ற வசனத்தை அடிக்கடி வைத்தியர் Archuna அவர்கள் பாவித்து வருகின்றார் என்று கூறப்படுகின்றது. பொலிஸ் நிலையமாகட்டும் அல்லது வைத்தியசாலை ஆகட்டும் அனைத்து இடங்களிலுமே சென்று இவ்வாறு அடாவடியில் ஈடுபடுகின்றார், என்னை சேர் என்று அழைக்குமாறு கூறுகின்றார் என்று பல்வேறுபட்ட செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அனைவருக்கும் தெரியும், யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளரான சத்தியமூர்த்தி அவர்களை சேர் என்று அழையுங்கள், நீங்கள் விரும்பியோ விரும்பாவிட்டாலோ என்னை அப்படித்தான் அழைக்க வேண்டும், நான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று கூறியிருந்தார். இது தொடர்பாக சில வினாடிகள் அடங்கிய காணொலி வெளியாகி வைரலாக பரவியிருந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கு நடந்த பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டது. அதனை அடுத்து இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருந்தது, அதாவது அன்றைய தினமே வெளியாக இருந்தது. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு போலீஸ் நிலையத்திற்கு சென்று அங்கே தான் வருகின்ற போது அனைவரும் எழுந்திருக்க வேண்டும், அனைத்து போலீசாரும் தன்னை சேர் என அழைக்க வேண்டும் என்று அவர் கூறியதாக ஒரு இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அவரது நடவடிக்கைகளை காணொலியாக பதிவு செய்த போலீசார் அந்த காணொலியை காவல்துறை தலைமையகத்திற்கு அனுப்பி வைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. Archuna வால் இவ்வாறு பொலிசுறைக்கும் ஆபத்து அல்லது சிக்கல் அல்லது பணிகளை சரியாக செய்ய முடியாமல் இருக்கிறது, இவரால் இடையூறு வருகின்றது, இவர் இவ்வாறு நடந்து கொள்கின்றார் என்பது தொடர்பாகவும் கூறப்படுகின்றது. அதே போல வைத்தியசாலை வட்டாரங்களிலும் அவர் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எனவே வைத்தியர் Archuna என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் தொடர்பாக தொடர்ந்து சர்ச்சைகள் எழுந்த வண்ணமே இருக்கின்றது. தன்னை எப்போதும் பிரபலமாக வைத்துக் கொள்ள வேண்டும், அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ட்ரெண்டிங்கில் வைத்திருக்க வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். இந்த சமூக வலைத்தளங்களில் தன்னை பற்றியே எப்போதுமே பேசிக்கொள்ள வேண்டும் என்று அவர் நினைக்கின்றாரோ என்கின்ற ஒரு கருத்து இங்கு இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர் நடந்து கொள்கின்ற விதமும் அடாவடியாக அல்லது ஒரு ஆர்வ கோளாறுத்தனமாக இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை. அது சரி, இவ்வாறு புலியாக நடந்து கொள்ளுகின்ற சட்டத்தை சரியாக பேணி பாதுகாக்காத அல்லது நாங்கள் ஒரு விடயத்தை சட்டப்படி அணுகின்ற போது எங்களுக்கு சரியாக பதிலளிக்காத இந்த அரசு அதிகாரிகளுக்கு, இந்த போலீசாருக்கு Archuna போன்று செயற்படுவதுதான் சரி என்று அதனை ஆதரிக்கின்ற பெரும் கூட்டமும் இன்று வரை இலங்கையிலும் புலம்பெயர் தேசத்திலும் இருக்கின்றது. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து ஒரு பொறுப்புள்ள மனிதனாக, ஒரு வைத்தியனாக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தனக்கு வாக்களித்த மக்களை நாளைக்கு வேறு யாரும் கேலிக்குள்ளாக்க கூடாது, Archuna வுக்கு வாக்களித்தது சரிதான் என்று அந்த மக்கள் நினைக்கின்ற அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பொறுப்பை, ஒரு தகமையை அவர் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதும் இங்கு கூறிக்கொள்ளுகின்ற விடயமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் ஜெயகாந்தன்.